நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பழிக்கு பழி வாங்கியிருக்காங்க இந்திய ராணுவம், தீர்த்து கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லணும். இதனால பதற்றம் தொற்றி இருக்கு. ஆரம்பிச்சது நீங்க, அதனால இப்போதைக்கு நாங்க முடிக்க மாட்டோம் அப்படின்னு இந்திய ராணுவம் வந்து ருத்ர தாண்டவம் ஆடி இருக்காங்க. இதை பற்றிய தகவலை நாம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அடங்காத இலங்கையுடைய அட்டுழியம், இதனால கொந்தளிச்சு போயிருக்காங்க India. மீண்டும் இந்தியாவை சீண்டும் விதமாக இலங்கை ஒரு மிக பெரிய ஒரு முடிவை ஒன்று எடுத்திருக்கு. இந்த பதற்றத்தை பற்றியான காரணத்தையும் தெரிஞ்சுக்க போறோம். அதை தொடர்ந்தே பார்த்தீங்க அப்படின்னா China வந்து ஒரு மிகப்பெரிய சாதனையை படைச்சு உலக நாடுகளே வந்து திகைப்பில் ஆழ்த்தியிருக்கு. இது மட்டும் இல்லாமல் மிரண்டு போயிருக்காங்க உலக நாடுகள். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. புதுசாக நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அதே போல நம்முடைய ஃபேஸ்புக் பேஜையும் தவறாம ஃபாலோ பண்ணிக்கோங்க. முதல் செய்தியாக China பண்ணியிருக்கும் அந்த சாதனை பற்றி தெரிஞ்சுக்கலாம். அதாவது நிலவுடைய மறுபக்கத்தில், அதாவது இருண்ட பக்கம் இருக்கு இல்லையா, அங்கே வந்து சீனாவுடைய விண்கலம் வந்து தரையிறங்கி இருந்திருக்கு. தரையிறங்கி இருந்த விண்கலம் வந்து மணல் துகளை சேகரித்துக்கிட்டு வெற்றிகரமாக பூமிக்கு திரும்பியிருக்கு. இது வந்து விண்வெளித்துறையில மனிதகுல சாதனைகள் ஒன்றாக பார்க்கப்படுது. பூமிக்கு இயற்கையாகவே அமைந்த துணைக்கோள் தான் நிலவு. ஆதி காலத்துல நாட்களை அறிந்து கொள்ள மனிதன் வந்து நிலவை கேலண்டராக பயன்படுத்திட்டு வந்தாங்க. இது மட்டும் இல்லாம பூமியில இருக்கும் கடல் அலையை சீராக வைத்திருப்பதிலையும் பூமியுடைய சுழற்சியை கட்டுப்படுத்துறதுலையும் நிலவு வந்து முக்கிய பங்கு வகிக்குது. அதனாலதான் நிலவு குறித்த ஆய்வுகளுக்கு விஞ்ஞானிகள் முக்கியத்துவம் அளிச்சுட்டு வர்றாங்க. சர்வதேச நாடுகள் மத்தியில நிலவு குறித்த ஆய்வுக்கான ஆர்வத்தை தூண்டியதுல இந்தியாவுக்கு முக்கிய பங்கு இருக்கு. சந்திரயான் திட்டம் உலக நாடுகளுடைய கவனத்தை நிலவு பக்கம் திருப்புச்சு. யாருமே இதுவரைக்கும் இறங்காத நிலவுடைய தென் துருவத்துல விண்கலனை இறக்கி India வந்து உலக சாதனையும் படைச்சாங்க. இதனை அடுத்து நிலவு மீது ரஷ்யாவும் ஜப்பானும் அடுத்தடுத்து விண்கலன்களை அனுப்புனாங்க. ஆனா இரண்டுமே தோல்வி அடைஞ்சிச்சு. மறுபக்கம் China வந்து நிலவு குறித்த மிகப்பெரிய திட்டத்தை கையில் எடுத்திருந்துச்சு. அதாவது நிலவுடைய மற்றொரு பகுதியில விண்கலத்தை தரையிறக்கி அங்கிருந்து மண்ணை வந்து பூமிக்கு கொண்டு வருவதுதான் இந்த திட்டத்துடைய நோக்கம். நிலவுக்கு இரண்டு பக்கங்கள் இருக்கு. ஒரு பக்கம் எப்போதும் பூமியை பார்த்தவாறு இருக்கும், மறுபக்கம் சூரியனை பார்த்தவாறு இருக்கும். நிலவு தன்னைத்தானே சுற்றாததுனால நம்மளால பூமியிலிருந்து நிலவுடைய மறுபக்கத்தை பார்க்கவே முடியாது. அதனால தற்போது வரைக்கும் உலக நாடுகள் அனைத்தும் நிலவின் பூமியை நோக்கிய பக்கத்துல மட்டும்தான் ஆய்வை மேற்கொண்டிருக்காங்க. அங்கேதான் ரோவர்களையும் தரையிறக்கியிருக்காங்க. இப்படி இருக்கையில தான் மற்றொரு பக்கத்தின் மீதான ஆய்வை China வந்து தொடங்கினாங்க. இந்த திட்டத்துக்கு லாங் மார்ச் 5 அப்படின்னு பெயரிட்டு இருந்தாங்க. இதுக்கான ராக்கெட் வந்து தெற்கு ஹனான் தீவிலிருந்து வென்சாங் விண்வெளி ஏவு மையத்திலிருந்து கடந்த ஏப்ரல் மாதம் ஏவப்பட்டுச்சு. இதுல சாங் E6 அப்படிங்கிற ஆய்வு கருவி ரோபோ வந்து இணைக்கப்பட்டிருந்துச்சு. இந்த கருவி வந்து நிலவுடைய மறுபக்கத்துல, அதாவது சூரியனை பார்த்திருக்கிற இல்லையா பகுதி, அதுல தரையிறங்கி அங்கிருந்து மண் மற்றும் கற்கள் துகள்களை வந்து எடுத்துக்கொண்டு பூமிக்கு வெற்றிகரமாக திரும்பியிருக்கு. இன்னைக்கு இந்த சாங் E6 அப்படிங்கிற விண்கலம் மங்கோலியாவில் இருக்கும் பாலைவனத்துல வெற்றிகரமாக தரையிறங்கியிருக்கு. இது குறித்து விஞ்ஞானிகள் என்ன சொல்றாங்கன்னா, கிரகங்கள் உருவானது குறித்தும் அதன் தன்மை குறித்தும் அறிந்து கொள்ள இந்த மண் துகள்கள் நிச்சயம் பயன்படும். இந்த வெற்றி குறிப்பிட்ட ஒரு நாட்டுக்கு மட்டும் சொந்தமானது கிடையாது, ஒட்டுமொத்த மனித குலத்துக்கே சொந்தமானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இந்த மிஷன்ல பங்காற்றிய அனைத்து விஞ்ஞானிகளுக்கும் சீன அதிபர் ஜி ஜின்பிங் வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்கிறாரு. இந்த மிஷன் ஒட்டுமொத்தமாக 53 நாட்கள் நடந்திருக்கு. நிலவை பொறுத்த வரைக்கும் சீனாவுக்கு இது 6வது பயணமாகும். 6வது பயணத்திலே இப்படி ஒரு சாதனை சீனா படைச்சிருக்கிறது சர்வதேச விண்வெளி உலகில் பேசும் பொருளாக இருக்கு. அதே போல சீனாவுடைய இந்த வெற்றி அமெரிக்காவை தூண்டிவிட்டிருக்கு. நிலவுல முதன் முதல்ல காலடி வச்சது அமெரிக்கா தான். ஆனா அதுக்கப்புறம் நிலவு குறித்த ஆய்வுகளை அமெரிக்கா கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டாங்க. இப்போது சீனாவுடைய நடவடிக்கையால ஆர்டெமிஸ் 3 மிஷன் மூலம் மீண்டும் மனிதர்களை நிலவுக்கு அனுப்ப அமெரிக்கா வந்து திட்டமிட்டு வர்றாங்க. இதுல நம்ம சீனாவை புகழ்ந்து பேசல, சீனா இப்படி ஒரு சாதனை படைச்சிருக்கு, இதுக்கு அடித்தளம் போட்டது நம்முடைய India தான். India போய் நிலவுக்கு போயிட்டு வந்துருச்சா, இப்படி ஒரு சாதனை படைச்சிருச்சான்னு சீனாவும் பொங்கி எழுந்துதான் இப்போ சீனா வந்து ஒரு சாதனை படைச்சிருக்கு. இருந்தாலும் ஒரு மிகப்பெரிய சாதனை படைச்சது நம்ம India தான் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இருக்க முடியாது. உண்மையிலேயே சீனா வந்து இப்படி ஒரு சாதனை படைச்சிச்சா அப்படிங்கிறதெல்லாம் இனி வரும் நாட்கள்ல நமக்கு தெரியும் அப்படின்னு பல வல்லுநர்கள் சொல்றாங்க. இதை தொடர்ந்து இந்திய ராணுவம் செஞ்சிருக்கும் அந்த பழிக்கு பழி வாங்கிய சம்பவத்தை பத்தி தெரிஞ்சுக்கலாம். ஜம்மு காஷ்மீருடைய உரி பகுதி அருகே எல்லை கட்டுப்பாட்டு கோடு வழியாக ஊடுருவ முயன்ற தீவிரவாதி வந்து சுட்டுக் கொண்டிருக்காங்க நம்முடைய படையினர். மேலும் அவருடைய உடலை பாதுகாப்பு படையினர் மீட்டிருக்காங்க. ஜம்மு காஷ்மீருடைய ரியாசி மாவட்டத்தில் தீவிரவாதிகள் வந்து பேருந்து ஒன்றின் மீது கடந்த 9ஆம் தேதி தாக்குதல் நடத்தினாங்க. இதுல 9 பக்தர்கள் உயிரிழந்தாங்க, 33 பேர் வந்து காயமடைஞ்சாங்க. மறுநாள் தோடா மாவட்டத்தில் பாதுகாப்பு படையினரின் சோதனை சாவடியின் ஒன்றின் மீது தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்தினாங்க. இதுல 5 வீரர்கள் வந்து காயமடைஞ்சாங்க. இந்த நிலையில தான் சோபூர் அருகே இருக்கும் ரஃபியாபாத் கிராமத்துல ஒரு வீட்டுல பதுங்கியிருந்த 2 தீவிரவாதிகளை நம்முடைய பாதுகாப்பு படையினர் சுட்டுக் கொண்டிருக்காங்க. கடந்த 2 வாரங்களாகவே காஷ்மீர் முழுவதும் தீவிர தேடுதல் வேட்டை நடைபெற்றுட்டு வந்துச்சு. இந்த நிலையில தான் காஷ்மீருடைய உரிய பகுதியில் எல்லை கட்டுப்பாட்டு கோடு அருகே நேற்று முன்தினம் 2 தீவிரவாதிகளுடைய நடமாட்டத்தை பாதுகாப்பு படையினர் கண்டுபிடிச்சிருக்காங்க. இதனையடுத்து கோஹல்லான் பகுதி முழுவதும் தேடுதல் வேட்டை நடந்திருக்கு. முதல்ல 2 தீவிரவாதிகளும் சுட்டுக் கொல்லப்பட்டதாக தகவல் வெளியாச்சு. ஆனால் ஒருவருடைய உடல் மட்டுமே இதுவரைக்கும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இதனால் அந்த பகுதியில் பாதுகாப்பு படையினர் தொடர்ந்து தேடுதல் வேட்டையில ஈடுபட்டுட்டு வர்றாங்க. அதே போல India வந்து கார்கில் போர்ல இஸ்ரேல் உதவி செஞ்சதுக்காக எங்களுக்கு இஸ்ரேலுக்கு வந்து ஆயுதங்களை கொடுக்கும் அப்படின்னு இஸ்ரேலுடைய முன்னாள் தூதுவர் வந்து பகீர் வாக்குமூலம் ஒன்றா கொடுத்து இப்போ உலக நாடுகளே வந்து அதிர வச்சிருக்கிறாரு. அதாவது இந்தியாவுக்கான முன்னாள் இஸ்ரேலிய தூதர் டேனியல் கார்மன் அவர்கள் 1999 கார்கில் போர் ஏற்பட்டுச்சு. அப்போது இஸ்ரேல் வந்து இந்தியாவுக்கு ஆதரவாக களத்தில் இறங்கினாங்க. இது மட்டும் இல்லாமல் இந்தியாவுக்கு பல ஆயுத உதவிகளை செஞ்சாங்க. அதுக்கு சாதகமாக காசாவுடனான போர்ல இஸ்ரேலுக்கு வந்து India வந்து ஆயுதங்களை கொடுப்பாங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. இவருடைய இந்த அறிவிப்பு இப்போ அதிர்வை ஏற்படுத்தியிருக்கு. அதாவது இஸ்ரேலுடைய ஒய்நட் நியூஸுக்கு அளித்த பேட்டியில் அவர் என்ன சொன்னார்னா, பாகிஸ்தானுடனான கார்கில் போரின் போது இந்தியாவுக்கு வந்து ஆயுதங்களை வழங்கிய சில நாடுகள்ல இஸ்ரேலும் ஒன்று அப்படின்னு டேனியல் கார்மன் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. மேலும் 2014 இருந்து 2018 வரைக்கும் இந்தியாவுக்கான இஸ்ரேல் தூதராக இந்த கார்மன் அவர்கள் வந்து பணியாற்றி இருக்கிறாரு. மேலும் அவர் என்ன சொல்றாருன்னா, கார்கில் போரின் போது இஸ்ரேல் வந்து தங்களுக்கு ஆதரவாக இருந்தது அப்படிங்கிறத இந்தியர்கள் எப்பொழுதும் நினைவு கூறுவாங்க. இந்தியர்கள் இதை மறந்துவிட மாட்டாங்க. இப்போது அவர்கள் எங்களுக்கு ஆதரவாக இருக்கலாம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. அதாவது 1999 கார்கில் போர் வந்து நடந்துச்சு. அப்போது வெடிமருந்துகள் மற்றும் ஆளில்லா விமானங்கள் உள்ளிட்ட இராணுவ தளவாடங்களையும் உபகரணங்களையும் இஸ்ரேல் வழங்கினாங்க. மத்திய கிழக்கு நாடான இஸ்ரேல் காசாவுடனான போர்ல India வந்து இஸ்ரேலுக்கு ட்ரோன்கள் மற்றும் பீரங்கி குண்டுகளை வழங்கியதாக வெளியான செய்திகளுக்கு மத்தியில தான் டேனியல் கார்மனுடைய கருத்துக்கள் வெளிவந்திருக்கு. இதுக்கு முன்னதாக பிப்ரவரியில் ஹைதராபாத்தில் தயாரிக்கப்பட்ட மேம்பட்ட ஹெர்ம்ஸ் 900 ட்ரோன்களை India இஸ்ரேலுக்கு வழங்கியதாக ஊடக அறிக்கைகள் தெரிவிச்சிச்சு. இருந்தாலும் இந்திய ராணுவத்துக்கு தேவையான பொருட்களை தயாரிப்பதற்காக ஹைதராபாத் வசதியை இஸ்ரேல் அமைத்தது அப்படிங்கிற குறிப்பிடத்தக்கது. எது எப்படி இருந்தாலும் சுமார் 20 ஆளில்லா விமானங்கள் இஸ்ரேலிய பாதுகாப்பு படையினருக்கு அனுப்பப்பட்டதாக அந்த அறிக்கை சொல்லுது. இருந்தாலும் India வந்து இந்த அறிக்கைகளை வந்து உறுதிப்படுத்தல. அது மட்டும் இல்லாம கார்மன் சொன்னார் இல்லையா, இவருடைய கருத்துக்களுக்கும் இதுவரைக்கும் பதிலளிக்கல. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம். ஒருவேளை India வந்து நட்பு ரீதியாக இஸ்ரேலுக்கு தேவையான ஆயுதங்களை கொடுக்குறாங்களா, அதாவது காசாவுடனான போருக்கு நீங்க இதை வந்து பயன்படுத்திக்கோங்க அப்படின்னு சொல்லாட்டினாலும் இஸ்ரேலுக்கு தக்க சமயத்தில் உதவி செய்வதற்கு India களமிறங்குவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதனால பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழர்களுடைய பாரம்பரிய மீன்பிடி பகுதியில் மீன்பிடித்து கொண்டிருந்த நாகப்பட்டினம் மீனவர்கள் 10 பேரை வந்து இலங்கை கடற்படை நடுக்கடல்ல கைது செஞ்சாங்க. இலங்கை கடற்படையால சில நாட்களுக்கு முன்னாடி 22 ராமேஸ்வரம் மீனவர்கள் கைது செய்யப்பட்டாங்க. இலங்கை கடற்படையால கைது செய்யப்பட்டு அந்த நாட்டு சிறையில மொத்தம் 47 தமிழக மீனவர்கள் வந்து அடைக்கப்பட்டிருக்காங்க. தமிழ்நாட்டு மீனவர்களை நடுக்கடல்ல தாக்கி கைது செய்யும் இலங்கை கடற்படையுடைய அட்டூழியம் மீண்டும் தலை தூக்கி இருக்கு. 2 நாட்களுக்கு முன்னாடி தான் கச்சத்தீவு பகுதியில் மீன்பிடித்த தமிழ்நாட்டு மீனவர்கள் 22 பேரை இலங்கை கடற்படை கைது செஞ்சுச்சு. எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக தமிழ்நாட்டு மீனவர்களை கைது செஞ்சு சிறையில் அடைத்தது இலங்கை. இதை கண்டித்து மீனவர்களை விடுதலை செய்ய கோரியும் ராமேஸ்வரம் மீனவர்கள் வேலைநிறுத்த போராட்டத்தை நடத்திட்டு வர்றாங்க. இது தொடர்பாக மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் அவர்களுக்கு பல கடிதங்களும் எழுதியிருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்தைச் சேர்ந்த 22 மீனவர்கள் IND TN 10 MM 84, MM 88 மற்றும் MM 340 ஆகிய பதிவு எண்களை கொண்ட 3 இயந்திர படகுகளுடன் மீன்பிடிக்க சென்றிருந்த நிலையில கைது செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால இலங்கை அரசால கைது செய்யப்பட்ட 37 மீனவர்களையும் அவர்களுடைய படகுகளையும் உடனடியாக விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏற்கனவே விடுவிக்கப்பட்ட படகுகளை இலங்கையிலிருந்து கொண்டு வருவதற்கு மீட்பு படகுகள் மற்றும் பணியாளர்களுக்கு இன்னும் அனுமதி வழங்கப்படல. இலங்கை சிறையில் அடைக்கப்பட்டிருக்கும் மீனவர்களை சந்திச்சு அவங்களுக்கு ஆறுதலும் அடிப்படை தேவைகளையும் வழங்கிட வேண்டும், அவங்களுக்கு அனுமதி தர வேண்டும் அப்படின்னு தமிழ்நாட்டை சேர்ந்த பல்வேறு மீனவர் சங்கங்கள் முன்வைத்துள்ள கோரிக்கைகளை கனிவுடன் வந்து பரிசீலிக்க வேண்டும் அப்படின்னு அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் அவர்களிடம் கோரிக்கை வச்சிருக்காங்க. மீனவர்களுடைய வாழ்வை சீர்குலைக்கும் இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண உடனடியாக உரிய தூதரக நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். ஏற்கனவே அமைக்கப்பட்ட கூட்டு பணிக்குழுவினை மீண்டும் புதுப்பிக்க வேண்டும். இந்த பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வை காண இலங்கை அதிகாரிகளிடம் எடுத்துரைத்திட உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இந்த நிலையில தான் நாகப்பட்டினத்தைச் சேர்ந்த மீனவர்கள் 10 பேரை இலங்கை கடற்படை இன்னைக்கு நடுக்கடல்ல தாக்கி கைது செஞ்சிருக்கு. இலங்கை கடற்படையால கைது செய்யப்பட்டுள்ள தமிழ்நாட்டு மீனவர்களுடைய எண்ணிக்கை 47ஆக அதிகரிச்சிருக்கு. இதனால தமிழ்நாட்டு மீனவர்கள் பெரும் கொந்தளிப்புல இருக்காங்க.
அதனால விரைவில் இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் அப்படிங்கிறதா நம்முடைய கருத்தாக இருக்கு. இனிமேலும் பொறுத்து போகக்கூடாது அப்படிங்கிறதா எல்லோருடைய கருத்தாக இருக்கு. ஒவ்வொரு முறையும் இலங்கை வந்து தேவையில்லாத ஒரு வேலையை செஞ்சுட்டு இருக்கு. நம்ம கிட்ட நல்லவன் போல நாடகம் ஆடிட்டு இன்னொரு பக்கம் கச்சத்தீவுல நம்முடைய தமிழ்நாட்டு மீனவர்கள் மீன் பிடிக்க போனாங்கன்னா உடனடியாக அவங்கள வந்து எல்லை தாண்டி வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லி கைது செய்யற மட்டும் இல்லாம அவங்கள அடிச்சு அவங்களுடைய படகுகள் அவங்களுடைய வலைகளை வந்து கிழித்தெறிந்து இப்படி அவங்களுக்கு மிகப்பெரிய சேதத்தை ஏற்படுத்தி ரொம்பவுமே இந்தியாவுக்கு எதிராக செயல்பட்டுட்டு வருது. கண்டிப்பாக இந்த போக்கை வந்து கண்டிக்க வேண்டும். அதனால விரைவில் நாம இதுக்கெல்லாம் முடிவு கட்டணும் அப்படின்னா கண்டிப்பாக கச்சத்தீவை மீண்டும் திருப்பி எடுக்க வேண்டும் அப்படிங்கிறதா எல்லோருடைய கருத்தாக இருக்கு. ஆனா இனிமேலும் தாமதப்படுத்தாம கச்சத்தீவை மீட்டெடுக்கிறதுக்கான வழியை பார்க்க வேண்டும் அப்படிங்கிறதா நம்முடைய கருத்தாக இருக்கு. அதே போல ரஷ்யாவுக்கு அதிரடியாக கிளம்புறாரு நம்முடைய பாரத பிரதமர் திரு Narendra Modi அவர்கள். அதாவது இந்திய பிரதமர் Narendra Modi அவர்கள் அடுத்த மாதம் ரஷ்யாவுக்கு சென்று ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினை சந்திக்க உள்ளதாக செய்திகள் வெளியாயிருக்கு. 2000 ஆண்டு முதல் ரஷ்ய மற்றும் இந்திய தலைவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் இருதரப்பு சந்திப்புகளை நடத்திட்டு வர்றாங்க. கோவிட்-19 தொற்று காரணமாக 2020 இந்த சந்திப்பு நடைபெறல. மேலும் 2022ஆம் ஆண்டு டிசம்பர்ல ரஷ்யா India வருடாந்திர உச்சி மாநாட்டை பிரதமர் Modi அவர்கள் ரத்து செஞ்சாங்க. இந்த நிலையில தான் இந்திய பிரதமர் Narendra Modi அவர்கள் ஜூலை மாதம் ரஷ்யாவுக்கு பயணம் செஞ்சு ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினை சந்திப்பார் அப்படின்னும் India மற்றும் ரஷ்ய ஊடகங்கள் வந்து செய்திகளை வெளியிட்டிருக்காங்க. புட்டினுடைய உதவியாளர் யூரி உசாகோ அவர்கள் இந்திய பிரதமருடைய வருகைக்கு நாங்கள் தயாராகிட்டு வர்றோம் அப்படிங்கிறத என்னால் உறுதிப்படுத்த முடியும் அப்படின்னு இந்த பயணம் குறித்த தேதியை வெளியிடாம சொல்லியிருக்கிறாரு. மேலும் இரண்டு நாடுகளுடைய தலைவர்களின் சந்திப்பு மாஸ்கோவில் 8ஆம் தேதி நடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. சரி நண்பர்கள், இதோட நாம் இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேறொரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.